நான் வந்தால் ஒரு பாட்டு ஒன்று பாடுவேன் அடுத்த வருஷம் நான் உசரவோடு இருக்கிறேன்னே எல்லாமே சந்தேகமாகுது எனக்கு நான் பல கட்டங்களை தாண்டி விட்டேன் ஆகவே உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு அர்ப்பணமாகவும் என்னுடைய நன்றி அறிதராகவும் சாரிகேசி ராகத்தில் நான் பாடி அதை உங்கள் சார்பாக உங்களுக்கு அதை அரங்கேற்ற விரும்புகிறேன் சாரிகேசி ராகம் ஆர கட்டியலை பிடி அவ்வளோதான் காட்சிகேஷலாம் ஒன்று பிடிக்கக்கூடாது இது கேஸ் ராகம் இந்துஸ்தானி ராகத்துலேருந்து மொழி ஒன்று இந்த பாட்டு நிறைய தடவை பாடியிருக்கேன் ஞாபகம் இருக்கா ஃபாரின்ஸா நீங்கள்லாம் ஏன்னா ஃபாரின்ஸ் மாதிரி நீ முறைக்கிறத பார்த்தா பயந்து போட்டு போ நிறைய தடவை இங்கே தான் பாடியிருக்கிறேன் அந்த பாட்டை ஆரோக்கிய தாயே ஆதாரம் தாளம் ஸ்டாட்டிங்க தப்புலா மெதுவா மெதுவா ஆரோக்கிய தாயே ஆதாரம் போக்கும் தீராத துயர் போக்கும் அறியேயும் பறிவே ஆரோக்கிய தாயே ஆதாரமியே ஆதார வாழ்க சொல்லு ரெண்டு மூணு ஆறு அஞ்சு தீராத போராட்ட வாழ்க்கை எல் போக்க வர வேண்டுமே கரை சேர்ந்து போடங்கள் நானோ எமதி செங்க வர வேண்டுமே வேறு போவோம் வினை தேர வேண்டி வேறெங்கு போவோம் வினை தேர வேண்டி விளங்கும் தாயே உன் கயமான தாலே ஆரோக்கிய தாயே ஆனா நீரா போக்கும் மரிய ஐந்து முறை மரிய ஐந்து மரிய னை நம்பி வந்தோர்கள் யாரும் என்றும் ஏமாற கதை இல்லையே தாயன்று தினம் போற்றும் எங்கில் ஒரு துளியே நுயர் இல்லையே ஒனை நம்பி வந்தோர்கள் யாரும் எங்கும் ஏமாற கதை இல்லையே முனை ஒரு துளியே நான் துயரில்லையே விடியாத வாழ்வில் பிடிவெள்ளியாக விடியாத வாழ்வில் பிடிவெள்ளியாக பிளகோய தாயே உந்தயமான தானே தாயே மரிய

மாதா ஜோரா கைத்தட்டு